இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் தெல்லிப்பழை சந்தியில் நிற்கிறோம். தெல்லிப்பழை சந்தியில இருந்து 600 மீட்டர் தூரத்தில் கேகேஎஸ் வீதியிலிருந்து மூன்றாவது காணியாக ஒரு 4 பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. அது சம்பந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காணியிலேருந்து தெல்லிப்பழை ஹாஸ்பிட்டலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு 1.25 கிலோமீட்டரில் இருக்குது. பஸ் ஸ்டாப் வந்து 650 மீட்டர்லேயும், ரயில்வே ஸ்டேஷன் வந்து 700 மீட்டர்லேயும், super market, bank, LP finance எல்லாமே வந்து ஒரு 650 மீட்டர் தூரத்துலேயும் வந்து இருக்குது. பெட்ரோல் சைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் சைட் வந்து சரியாக ஒரு 500 மீட்டர் தூரத்துலேயும், சந்தை வந்து ஒரு 550 மீட்டர் தூரத்துலேயும், உங்கள் திணைக்களம் வந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துலேயும் வந்து இருக்குது. இந்த காணியிலேருந்து பார்த்தா எல்லா வசதிகளும் வந்து ஒரு 750 மீட்டர் தூரத்துலேயே வந்து சகல வசதிகளும் இருக்குது. நாங்கள் இப்போ இந்த சுங்க திணைக்களத்தை பார்க்க போகிறோம். சுங்க திணைக்களத்துக்கு அடுத்த வர்ற லேனுக்கெல்லாம் வந்து இந்த காணி இருக்குது. முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புது பில்டிங் இப்போ அடித்து கொண்டிருக்கிறாங்க. கடத்தொகுதி வந்து அதில் வரப்போகுது. பக்கத்தில் வந்து அப்சியார் வீடெல்லாம் இருக்குது. இந்த லேனுக்கு ரங்கின உடனே ஒரு 50 மீட்டரும் இல்லை, ரோட்லேருந்து பார்த்தா ஒரு மூன்றாவது காணியாக ஒரு முடக்கு திரும்பினோடனே இந்த காணி இருக்குது. இது வந்து 4 பரப்பு காணி இருக்குது. இந்த காணியை சுற்றி வந்து தூண்கட்டை வந்து போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் இதான் இந்த காணியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. வடக்கு வாசல் வீடு கட்டுறாக்களுக்கு இந்த லேண்ட் வந்து ஒரு சூட்டபுளாக இருக்கும். மற்ற பிஸ்னஸ் தேவைக்கும் வந்து நீங்கள் பில்டிங் அடிக்கிறதுக்கும் இது ஓகே இருக்குமே சொன்னால் ரோட்லேருந்து வந்து பார்த்தா இது 50 மீட்டரில் இருக்கின்றபடியாக இந்த காணியை அதுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணிக்கு வந்து ஓனர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னா பரப்பு வந்து 40 லட்சம் சொல்லினோம். இந்த லேண்ட் சம்மந்தமான மேலதிக நீங்கள் தகவலை பெறணும்னு சொன்னால் டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது மூலமாக நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம்.